பழனியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். முத்துராமலிங்க தேவரின் நூற்று பதினெட்டாவது குரு பூஜை விழாவினை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடிவாரம் பகுதியில் உள்ள தேவர் சிலைக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பாலன் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக வருகை தந்து தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் இந்நிகழ்வில் மாவட்ட செயலாளர் கார்த்திக் ராஜா, மாவட்ட துணை செயலாளர் சிவா, நகர செயலாளர் மிதுன், மாவட்ட துணை செயலாளர் நாகராஜ் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் திரளாக வருகை தந்து தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் புகழ்பாடும் விதமாக கட்சி நிர்வாகிகள் பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு விழாவில் கலந்து கொண்டனர்.